சுத்தி இருக்கவங்கள இப்படி அழகான வாழ்க்கையை கட்டமைக்கிறாங்க, சந்தோஷமா இருக்காங்க, நல்ல நல்ல இடத்துல இருக்காங்க, நல்ல நிலையில இருக்காங்க, எனக்கு மட்டும் ஏன் இந்த வாழ்க்கை அப்படின்னு கேட்பதுண்டு. இந்த கேள்வி எப்ப தெரியுமா வரும்? எதனால தெரியுமா வரும்? உங்களுக்கே தெரியாம உங்களுடைய தாய் தகப்பன் செய்த பொருத்தனையின் விளைவு. அது யாருக்கு செய்யறோன்றது முக்கியம். யாருக்கு செஞ்சிருக்கா? இந்த உலகத்துல பரலோகத்திலிருந்து பூமியின் மீது கண்ணோக்கமா இருக்கிற தேவனுக்கல்லவோ செய்தாங்க. அதனுடைய விளைவு யார் அனுபவிக்கிறான் தெரியுமா? அந்த பையன். இது ஒண்ணு. ஊழியத்தை குறித்து எல்லாரும் கேட்டுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த செய்தியை குறைந்தது ஒரு ஐந்து நபர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க, ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஒரு மூன்று நான்கு மாதமாக சிலர் எனக்கு தொடர்பு கொண்டு பேசும் பொழுது அவர்கள் என்னிடத்துல கேட்கிற ஒரு கேள்வி, எனக்கு அநேக தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கு, சரியா ஒரு இடத்துல வேலை செய்தாலும் நிலையா வேலை செய்ய முடியல, எந்த ஒரு வேலையிலும் என்னால நிலைத்து நிற்க முடியல, ஒரு ஐந்து மாதம் வேலை செய்யறேன், அதுக்கப்புறம் அங்கிருந்து அனுப்பப்பட்டுறேன், நான் நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்றேன், நல்லா வேலை செய்யறேன், என்னுடைய டெடிகேஷனா டெடிகேட்டடா நான் வேலை செய்யறேன், ஆனால் எதனால் நான் அங்கிருந்து அனுப்பப்படுறேன்னு தெரியல, சில நேரத்துல நான் இருக்கிற இடங்களிலே நான் பகைக்கப்படுகிறேன். சில விசுவாச பிள்ளைகள், இளைஞர்கள், வாலிபர்கள் எனக்கு கால் பண்ணி பேசின சில காரியம், சில ஊழியர்களும் எனக்கு கால் செய்வதுண்டு. அவர்கள் அவர்களுடைய ஊழியத்தை குறித்து பகிர்ந்து கொண்டு அந்த ஊழியத்துல சில தடைகள் ஏற்பட்டிருக்கு, ஒருவேளை ஆண்டவர் எனக்கு இப்படிப்பட்ட ஊழியத்தை தந்திருக்காரோ என்ற சில சந்தேகங்கள் ஏற்படுது. ஒருவேளை எனக்கு கிராம ஊழியத்தை கொடுத்திருக்காரான்னு தெரியல, நான் இங்க சபை ஊழியம்னு நினைச்சு செஞ்சா இங்க இத்தனை தடை வருது, இத்தனை பிரச்சனை வருது அப்படின்னு சில கேள்விகள் அவங்களுக்குள்ள எழுவதுண்டு. நாம் யாரும் ஞானிகள் கிடையாது. நான் தேவனிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள விரும்புகிறவர்கள். உலக ஞானம் அஞ்ஞானமாய் இருக்கிறது, பரலோகத்தின் ஞானம் மற்றவர்களுடைய கண்களுக்கு பைத்தியமா இருக்கும். அதனால இந்த கேள்வியை நான் உங்களிடத்துல வைக்கும் பொழுது ஒரு உங்களில் சிலர் நீங்க கேட்கலாம், நாம தான் காலேஜுக்கு போறோம், தியாலஜி காலேஜுக்கு போறோம், வேதத்தை குறித்து வந்து தியானிக்கிறோம், படிக்கிறோம், சர்டிபிகேட் வாங்குறோம், வந்தோம்னா அதுக்கப்புறம் சர்ச்சஸ் வந்துட்டு நமக்கு வேலை கொடுத்துருது, அதுக்கப்புறம் என்ன, அதுதானே அழைப்பு, அழைப்பு இல்லாம வே- படிக்க முடியுமா அப்படின்னா நீங்க கேட்கலாம். ஒரு குழப்பத்திற்கு ஒரு முடிவு இன்றைய செய்தி உங்களுக்கு. ஏன்னா இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்களில் சிலர் கூட இந்த பிரச்சனைகளுக்குள்ள இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கை பிரச்சனை, கல்யாணம் பண்ணிருப்பீங்க, சரியா வாழ முடியாம அது கொஞ்ச நாள் வாழ்ந்து கொஞ்ச நாள் வாழாம இப்படி இழுத்தடிச்சு பிரச்சனையா போயிட்டு இருக்கும். நீங்க உங்களுடைய வே- ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, அந்த பிசினஸ்ல லாஸ், மறுபடியும் லாஸ் கெயின் லாஸ் கெயின்னு போயிட்டு இருக்கும். ஒரு ஸ்மூத்தா எந்த காரியமும் இருந்திருக்காது. அந்த லாஸ் கெயின்னா முழுவதும் லாஸ் ஆன சூழ்நிலையில வந்து என்ன அடுத்ததுன்னு யோசனை பண்ணிட்டு இருப்பீங்க. இப்படி நிறைய சூழ்நிலைகளுக்குள்ள மாட்டிட்டு இருப்பீங்க. அதற்கான காரியத்தை எல்லாம் இன்றைக்கு பேச போறோம். அந்த நாட்களிலே இந்த மகப்பேறு காலங்களிலே இந்த தாய்மார்கள் செய்கிற ஒரு காரியம், ஏன்னா நம்மளுடைய சமுதாயத்துல பெரும்பாலான கிறிஸ்தவ தாய்மார்களுடைய மகா பெரிய தவறு, என்னன்னா, அந்த மகப்பேறு காலத்துல அவர்களுக்கு ஏற்படுகிற அந்த வலியும் வேதனையும் அவர்களுக்குள்ள ஒரு பெரிய பயத்தை ஏற்படுத்தும், ஒரு நடுக்கத்தை, ஒரு ஒரு நிலையில்லாத நிலைமையை ஏற்படுத்தும். அவர்களுக்கு என்ன பயம்னா, அந்த வலியை கூட தாங்கிட முடியும், ஆனால் அந்த வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு எந்த ஒரு ஆபத்தும் நேர்ந்திடக் கூடாது என்பதுதான் அவர்களுடைய மிகப்பெரிய பயமா இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையில அந்நாள் வரைக்கும் கணவனை பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. எனக்கு கணவன் இருக்கான்னு சொல்லியிருப்பாங்க. என் அப்பா எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, எம்எல்ஏ எம்பின்னு இருந்திருப்பாங்க. என்னுடைய அம்மா என்ன அதிகாரி தெரியுமா, அவங்களால் செய்ய முடியாதது இல்லைன்னு இருப்பாங்க. என் சொந்தக்காரனா பெரிய ஆளுங்க, நினைச்ச காரியத்தை நான் சொன்னேன்னு செஞ்சிருவாங்க, அவ்வளவு என் மேல பாசம் வச்சிருக்காங்க அப்படின்லாம் எல்லாம் பேசுவாங்க. ஆனா அந்த கடைசி சூழ்நிலையில அந்த வலியோட கூடிய அந்த பிரசவ கால நேரத்துல அங்க காப்பாத்த யாருமே கிடையாது. ஏன் டாக்டரை கூட நம்ப முடியாத சூழ்நிலை இருக்கும். ஏன்னா அந்த சூழ்நிலைக்குள்ள அப்படிதான் தள்ளப்பட்டிருப்பாங்க. அந்த சூழ்நிலையில இப்ப என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு ஆண்டவர் இடத்துல ஒரு கவனன்ட் ஏற்படுத்துவாங்க. எதுல? அந்த வலியினால, அந்த பயத்தினால. அந்த வலியிலையும் பயத்திலும் அவங்க இப்ப என்ன தெரியுமா, the last chance, அவங்களுக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு யாருன்னா கடவுள், இன்விசிபிள் காட். அவங்க கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரிடத்துல முறையிட்டா தான் சரியா இருக்கும்னு ஒரு முடிவுக்கு வருவாங்க. வந்து என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ஆண்டவரே எனக்கு இந்த பிரசவம் நல்லபடியா நடந்து இந்த குழந்தை உயிரோட கிடைச்சிச்சுன்னா இந்த குழந்தையை நான் ஊழியத்துக்கு உமக்காக ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லுவாங்க. முதல் தவறு, அந்த பதற்றம், அந்த பயம், அந்த சூழ்நிலை அவர்களை என்ன செய்ய சொல்லுதுன்னா, தேவனிடத்துல ஒரு பொருத்தனையையும் ஒரு உடன்படிக்கையையும் ஏற்படுத்துகிறது. ரெண்டு காரியம், ஒண்ணு பொருத்தனை, இன்னொன்னு உடன்படிக்கை. இந்த ரெண்டையும் யார் செய்யறா? ஆண்டவர் கேட்கல, இவர்களை நாமளே அந்த பயத்திலையும் பதற்றத்திலையும் அந்த சூழ்நிலையில நமக்கு கிடைச்சா போதும், உயிரோட கிடைச்சா போதுன்ற அந்த காரியத்தினால நாம் ஆண்டவரோடு ஒரு உடன்படிக்கையை செஞ்சிருவோம். சில காலம் போகும், பிள்ளையும் வளர்ந்து வருவான், நாமளும் எல்லாத்தையும் மறந்துட்டு இந்த உலக வாழ்க்கைக்குள்ளாக போய் அவனை வளர்ப்பதிலும் படிக்க வைப்பதிலும் நன்மையானவைகள் செய்வதிலும் சம்பாதிப்பதும் வீடு கட்டுவதிலும் வாசல் வாங்குவதிலும் நிலங்கள் வாங்குவதிலும் தோப்புக்களை வாங்குவதிலும் அப்படியே நம்ம உலக வாழ்க்கையில ஓடும் பொழுது அந்த முன்னாள் நாட்கள்ல அந்த பிரசவ நாட்களில் குழந்தை பிறக்கும் பொழுது ஏறெடுத்த பொருத்தனையை மறந்து போவோம். அந்த குழந்தையும் வளர்ந்து வருவான். வளர்ந்து ஒரு கட்டத்துக்கு வரும் பொழுது அவனுக்கு அந்த அந்த பருவம் வரும். எந்த பருவம் தெரியுமா? தேவனுக்காக ஊழியம் செய்யக்கூடிய ஒரு பருவத்துக்கு வந்துருவான். அந்த பருவத்துக்கு வந்த பிறகு என்ன செய்வானா, இப்போ தன்னுடைய தாய், அந்த பையன் என்ன செய்வானா, அவனுக்கு அறியாமையில இருப்பான். அந்த தாய் தகப்பன் சில நாட்கள் சொல்லி கூட கொடுத்திருப்பாங்களே, உன் ஆண்டவருக்காக ஒப்பு கொடுத்திருக்கேன்னு. ஆனா அவனுக்கு அவனுடைய நினைவுல அது இருக்காது. ஏன்? இது யாரால வேண்டிக் கொள்ளப்பட்டது? தன்னால கிடையாது, தன்னுடைய தாயால தகப்பனால வேண்டிக் கொள்ளப்பட்டது. அப்போ அவன் அதை பெரிதாக கருதுவதில்லை. கருதாம என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த உலக வேலைக்கு, சம்பாத்தியத்திற்கு, மேரேஜுக்கு, இப்படி எல்லா காரியத்திலையும் கமிட் பண்ணிட்டு வருவாங்க. இப்ப இந்த கமிட்மெண்ட்ல என்ன தெரியுமா நடக்கும்? பெரிய தடை நடக்கும். இந்த கமிட்மெண்ட்ல பெரிய போராட்டம் நடக்கும். இந்த கமிட்மெண்ட்ல பெரிய அழுகை நடக்கும். அவனுடைய வாழ்க்கையே வளர்ந்து வந்த அந்த வாழ்க்கையும் செழிப்பான வாழ்க்கையும் சடுதியா கேள்விக்குறியா மாறி ஒரு இருளான சூழ்நிலை ஏற்படும் பொழுது யோசிப்பா, ஏன் இப்படி நடக்குது, வாய்? அநேகர் கேட்பது உண்டு, ஏன் பாஸ்டர் எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்வாங்க. சுத்தி இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை? சுத்தி இருக்கவங்கள சந்தோஷமா வாழ்றாங்க, நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கு? சுத்தி இருக்கவங்கள இப்படி அழகான வாழ்க்கையை கட்டமைக்கிறாங்க, சந்தோஷமா இருக்காங்க, நல்ல நல்ல இடத்துல இருக்காங்க, நல்ல நிலையில இருக்காங்க, எனக்கு மட்டும் ஏன் இந்த வாழ்க்கை அப்படின்னு கேட்பதுண்டு. இந்த கேள்வி எப்ப தெரியுமா வரும்? எதனால தெரியுமா வரும்? உங்களுக்கே தெரியாம உங்களுடைய தாய் தகப்பன் செய்த பொருத்தனையின் விளைவு. அது யாருக்கு செய்யறோன்றது முக்கியம். யாருக்கு செஞ்சிருக்கா? இந்த உலகத்துல பரலோகத்திலிருந்து பூமியின் மீது கண்ணோக்கமா இருக்கிற தேவனுக்கு அல்லவோ செய்தாங்க. அதனுடைய விளைவு யார் அனுபவிக்கிறான் தெரியுமா? அந்த பையன். இது ஒண்ணு. ரெண்டு, ரெண்டாவது காரியம் என்னன்னா, ஒரு பிள்ளையுடைய மகளுடைய மகனுடைய வாழ்க்கையில, அவனுடைய வளர்ப்புல, அவனுடைய வாழ்க்கையில சடுதியா சில நேரத்துல ஒரு நோய் ஏற்பட்டுடலாம். ஒரு நோய் இல்லைன்னா ஒரு பெரிய ஒரு விபத்து ஏற்படலாம். அவனுடைய வாழ்க்கையை தடுக்கிற மாதிரி அழிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். அந்த மாதிரி சூழ்நிலையில தான் நல்ல மனநிலையில முடிவு எடுக்க முடியுன்ற அந்த சூழ்நிலையில இருக்கிற ஒரு சகோதர சகோதரி இளைஞன் இப்போ அந்த சூழ்நிலையில மரண படுக்கையில படுத்துட்டு இருக்கலாம். எல்லாராலும் கைவிடப்பட்டிருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம். இனி வாழ்க்கையே வேண்டாம், விட்டுறலாம், இந்த வாழ்க்கையை வாழ்ந்து என்ன, வாழாட்டி என்ன, மரணமே நலமா இருக்கும், மரணம் ஒரு நலமான ஒரு ஒரு முடிவா இருக்கும் அப்படின்ற சூழ்நிலை ஏற்படலாம். தன்னை விட்டு எல்லாம் இழந்து போனவனாய் ஒன்றுமில்லாதவனாய் நின்று கொண்டிருக்கலாம். மதித்தவர்களும் வீணாக பேசலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வருது. இந்த சூழ்நிலையில அவன் என்ன செய்யறானா, அவன் தேவனை நினைத்து தேவனிடத்துல தன்னை ஒப்பு கொடுக்கிறான். தேவனிடத்துல தன்னை ஒப்பு கொடுக்கிறான். ஆண்டவரே, எனக்கு ஏன் இந்த சூழ்நிலை, ஏன் இந்த கஷ்டம், எனக்கு புரிய வைங்க, என்னை இதுல இருந்து விடுதலையாக்க மாட்டீங்களா அப்படின்னு, இதுல இருந்து எனக்கு ஒரு முடிவு கிடைக்காத விடுதலையாக்க மாட்டீங்களா? அப்ப ஆண்டவர் என்ன தெரியுமா செய்வாரு? அவனை அவனுக்காக தனக்காக தெரிந்து கொண்டு அந்த சூழ்நிலையில இருந்து தூக்கிட்டு வருவார். அந்த சூழ்நிலை, அந்த மரண படுக்கையை மாத்தி தூக்கிட்டு வருவார். மோகன் சி லாசரஸ் அவர்கள் சுவிசேஷகர், அவர் சொல்லியிருக்காரு அடிக்கடி, தனக்கு இருதயம் வீக்கம் இருந்துச்சு சின்ன வயசுல. அப்போ சில ஊழியர்கள் வந்து ஜெபிச்சாங்க, அந்த இருதய வீக்கம் கால் வீக்கம் எல்லாம் நீங்கினதுன்னு. தேவனால் தெரிந்து கொள்ளப்படுகிறவர்கள் அந்த நோயிலிருந்து அந்த பிரச்சனையிலிருந்து அப்படியே ஆண்டவர் தூக்கி நலமானதை செஞ்சு கூட்டிட்டு வருவாங்க. கூட்டிட்டு வந்து என்ன தெரியுமா கொடுப்பாங்க? இப்போ அவரு அதற்காக பரிசாக அவருடைய ஊழியத்தின் பாரத்தை சுமத்துவாங்க.
இந்த ரெண்டு காரியத்தை நீங்க பாத்துக்கணும். இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய காரியம். இன்றைக்கும் ஊழியத்தில் இரண்டு வகையான அழைப்புகள் இருக்கு. நம்ம ஊழிய அழைப்புகள் ப-, பவுலுக்கு போயிடக்கூடாது. எபேசியர் நான்காம் அதிகாரத்துல ஊழிய அழைப்புகளின் வகைகளை சொல்லியிருக்காரு. நம்ம அங்க போக வேண்டாம். நாம இப்போ எப்படி தேவன் நம்மை தெரிந்து கொள்றாரு ஊழியத்துக்காக, முதல்ல அந்த கன்ஃபியூஷன்ல இருந்து. ஏன்னா இங்க ரெண்டு காரியத்தை உங்களுக்கு எக்ஸாம்பிளா சொல்லிட்டேன். ஒண்ணு, தேவன் உங்களை தெரிந்து கொள்கிறாரு அவருக்காக ஊழியத்துக்கு. ரெண்டாவது, நீங்க ஊழியத்துக்காக நீங்க ஊழியத்தை தெரிந்து கொள்றீங்க. ரெண்டு காரியம். முதல்ல தேவன் உங்களை ஊழியனாக தெரிந்து கொள்றார், சரியா? கிறிஸ்து தேவாவியானவர் உங்களை ஊழியனாக தெரிந்து கொள்றார், அவரே வந்து. ரெண்டாவது காரியம், நீங்க அவர் மீது இருக்கிற அன்பினால் அவரின் அற்புதத்தை கொண்டு அவரால் நடத்தப்பட்ட நினைவுகளை கொண்டு நீங்களே டெடிகேட் பண்றீங்க. உங்களை நீங்க டெடிகேட் பண்றீங்க. என்ன, உங்களை ஊழியனாக நான் இங்கு இனிமேல் உங்களுக்கு ஊழியன் செய்யறேன், உங்களை இனி உங்களை பின்தொடர்றேன், உங்களுடைய ஊதியத்தை தூக்கி சுமக்கிறேன். இந்த ரெண்டே ரெண்டு காரியம்தான் இந்த உலகத்துல தேவனுக்கான ஊழியம் செய்வதில இருக்கிற காரியம். இந்த ரெண்டு காரியத்துல செய்கிற இளைஞர்கள் இளைஞிகள் இப்போ அதை சரியாக செய்வதும் அதை மறந்து போய் இருப்பதில ஏற்படுகிற பிரச்சனைகளை குறித்து தான் இன்னைக்கு பார்க்க போறோம்.